விருச்சிக ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் பத்தி ஒரு சின்னதா பாத்திரலாம். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல தொழில் வாழ்க்கை. இதுதானே எல்லாரும் ரொம்ப எதிர்பார்க்கறது. பாருங்க, ஜூன் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உங்க கேரியர்ல ஒரு பெரிய திருப்புமுனியே வரப்போகுது. ரொம்ப நாளா காத்துட்டு இருந்த ஒரு ப்ரொமோஷனா இல்ல வெளிநாடு போகணுங்கிற கனவா, எதுவா இருந்தாலும் நடக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அந்த வருஷத்தோட கடைசி ஏழு மாசம், அதாவது ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு செம்ம சக்சஸ். அடுத்து ரெண்டாவதா குடும்ப வாழ்க்கை. இது எப்படி இருக்க போகுது? ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குடும்பஸ்தானத்துல பெரிய எதிர்மறை கிரகங்கள் எதுவும் இல்ல. அதனால குடும்பத்துல பொதுவா சந்தோஷம்தான் இருக்கும். சோ பிரிவு மாதிரி பெரிய முடிவுகளை மட்டும் இந்த வருஷம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. இதுல இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னா, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உங்க உறவுகள் இன்னும் பலப்படும், குடும்பத்தோட மதிப்பும் சமூகத்துல உயரும். சரி, கடைசியா மத்த விஷயங்களை பத்தி பாப்போம். பணம், ஆரோக்கியம், படிப்பு, இதெல்லாம் என்ன நடக்கும்? முதல்ல பணம். உங்க சேமிப்பு நல்லாவே உயரப்போகுது. ஆரோக்கியம்னு பார்த்தா அதுவும் பொதுவா நல்லாதான் இருக்கும். ஆனா அப்பப்போ சின்ன சின்ன மூட் ஸ்விங்ஸ் வரலாம், பாத்துக்கோங்க. டிராவல் பண்றதுக்கு இது ஒரு அருமையான வருஷம். ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டீங்கன்னா போதும், ரிசல்ட்ஸ் பிரமாதமா இருக்கும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இதெல்லாம் பொதுவான கணிப்புகள் தான். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இது மாறலாம். மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் விருச்சிக ராசிக்கு ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி நிறைந்த ஆண்டா அமையப் போகுது. அதுவும் குறிப்பா வருஷத்தோட ரெண்டாவது பாதியில.